இந்த அனாவசியமா காசு செலவழிக்கிறது பிடிக்காது. Not that அவர் கஞ்சத்தனம் கிடையாது. அவர் அந்த மணியை மதிச்சதுனால அவர் எதுக்கு தேவையில்லாத ஃப்ரேமுக்கு தேவையில்லாத எதுவும் எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறது. இப்ப இந்த ரூமை ஷூட் பண்ணோம்னா இந்த ஃப்ரேமுக்கு என்ன தேவையோ அது மட்டும்தான் வேணும். You don't need the whole thing.
Correct.
அடுத்த ஃப்ரேமுக்கு அங்க ஷிஃப்ட் பண்ணும்போது அங்க என்ன தேவையோ அதை மட்டும் கொண்டு வைங்க. அதனால அது எ- அழுத்தம் திருத்தமா அதுதான் அவ்வளவுதான் அப்படின்னு.
ஆனா அது கவிதாலயா தயாரிக்கும் போது அதை பார்த்ததே கிடையாது. ஆனா அது அதுதான் வியப்பா இருக்கும்.
ஆ.
அவரோட படங்கள் லோ பட்ஜெட் படங்களா இருக்கும் சார் பண்ண டைரக்ட் பண்ணது.
ம், ம்.
ஆனா தயாரிச்ச படங்கள் எல்லாமே இப்ப அண்ணாமலை, முத்து, சாமி எல்லாமே எடுத்துக்கலாம்.
ஓகே.
ஒரு கமர்ஷியல் படங்கள் செலவு.
See, அதெல்லாம் கூட நாங்க ரொம்ப ஓவராலாம் செலவழிச்சு பண்ணலங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன், என்ன ரஜினி சாரோட மார்க்கெட்டுக்கு என்ன செலவழிக்கணுமோ அது. அவர் அண்ணாமலை எடுத்த போது சரி, முத்துவுல அவருக்கு என்ன மார்க்கெட்டோ அது அப்படிதானே நாங்க பண்ணியிருக்கோம். எதுவுமே வந்து மார்க்கெட்டுக்கு மீறி இவ்வளோ இது பண்ணோம் அப்படிங்கிறது கிடையாது. அந்த சப்ஜெக்ட்டுக்கு என்ன தேவையோ அதுதான்.
ம், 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 ம்.
என்ன ஒரே ஒரு இது ஆர்டிஸ்ட்டை போட்டோம். இப்போ முதல்ல ரஜினி சாரும் கமல் சாரும் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அஹ், ஒரு விஜய் சார் ஒன்று படம் பண்ணார், எங்களுக்கு விக்ரம் பண்ணாரு. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரியான செலவு. இப்போ ஐயால சரத்குமார் பண்ணாரு, அது ஒரு கிராமத்து சப்ஜெக்ட், ரெண்டு ரோலு, அதில் கூட்டம் வேணும் அப்படிங்கும்போது நம்ம கூட்டத்தை போடுறோம்.
கரெக்ட்.